வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா பேர்?
பேர் கிருஷ்ணமூர்த்திங்க.
சரியா.
ம்.
என்ன வயசு ஐயாவுக்கு?
74 வயசு ஆகுது.
சரி, கொஞ்சம் அனுபவபூர்வமான விவசாயி தான். அதாவது நிறைய விவசாயம் பண்ணியிருப்பீங்க உங்கள் காலத்தில். என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
எல்லாம் அந்த காலத்தில் வெங்காயம் நட்டோம், கேழ்வரகு நட்டோம்.
ம்
அந்த காலத்தில் இந்த கேழ்வரகு இந்த மஞ்சள் நடும்போது துவரை அதில் போடுவோம். அது மார்கழியிலே அறுவடை பண்ணிவிடுவோம். அறுவடை பண்ணிட்டு வேறு கேழ்வரகு நடுவோம். அது மாசி பங்குனிலாம் அறுத்துருவோம். அது மாதிரி அதாவது சிறுதானிய பயிர்கள் அந்த நாளில் அப்பா காலத்தில் நாங்கள் வைப்போம். படிக்கும்போதே அதெல்லாம் வேலை செய்வோம் நாங்கள் சின்ன வயசுலே.
ம் ம். என்ன படிச்சிருக்கீங்க ஐயா?
நாங்கள் ஓல்டு எஸ்எல்சி படிச்சுக்கிறோம்.
பரவாயில்ல, நல்லது. ம். ஆனால் ஓல்டு ஏஜ்லேயே அப்புறம் இப்போ நல்ல படிப்பு இல்லை அப்போ?
ஆமாம், 72லேயே முடித்தேன்.
அதான் ஒரு பெரிய படிப்பு இல்லை அதெல்லாம். அந்த காலத்தில் இந்த டிகிரி படிக்கிற அளவுக்கு அந்த நல்ல படிப்பு அது.
ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்க, அதே நேரத்தில் விவசாயமும் நல்லா பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன பயிரெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
இது மஞ்சள் பண்ணுறோம், இந்த கத்திரி தோட்டம் வைக்கிறோம். கத்திரி வச்சாக்கா அந்த நோய்ங்க தாக்குதலில் எல்லா விவசாயிங்கெல்லாம் முன்ன பின்ன பார்க்குறாங்க. காய் வர நேரத்தில் நோய் அடிச்சிடுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான மருத்துவம், அந்த காய்கறி தக்க வைக்கிறதுக்கு மருத்துவம் வேணும். அதாவது அதை காய் உற்பத்தி ஆயிடுச்சுனாக்கா ஒரு 10 சம்சாரிங்களுக்கு ஏற்றினு கொள்முதல் பண்ணி கவர்மெண்ட்டு ஏற்றுக்கணும். எங்களுக்கு தேவையான காசு வரணும். எங்களுக்கு அதெல்லாம் நிறைய குறையுங்க. ஆனால் பூச்சி அடிப்படை வேரில் வரக்கூடிய நோய் இருக்குது, பூச்சியால் வரக்கூடிய நோய் இருக்குது, காய்கறியில் எத்தனையோ நோய் வருது. அதனால் அதை பராமரிக்க கவர்மெண்ட்டு நமக்கு உதவியாளராக இருக்கணும். இங்கேயே இருக்கணும், நம்ம ஏரியாவிலே இருக்கணும். எதுனா இருந்தனாக்கா அப்பப்போ ஒரு
இல்லை, அங்கங்கே தான் இப்போ சில அலுவலர்கள்லாம் இருக்காங்களே.
இருந்து பிரேனில் வந்து பார்க்கணுங்க, விசிட் பண்ணணும். இது காய்கறியில் என்ன நோய் வந்திருக்குது, வேரழுகல் நோயா இல்லை பூச்செடிக்குதா, இதெல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் கண் தெரியாத கூட இருப்பாங்க. நான் இல்லைனாக்கா எங்கள் ஒய்ஃப் இருக்கும், அதுங்கெல்லாம் ஒன்றும் தெரியாது இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து, இல்லைம்மா இந்த நேரத்தில் இதை செய்யுங்க அப்படின்னு நமக்கு நமக்கு ஊக்குவிக்கணும். நிலத்துல வந்து பயிரை பார்த்து ஊக்குவிக்கணும். இப்போ 2 ஏக்கரா பயிர் வைக்கிறானாக்கா ஒரே அரை ஏக்கரா கத்திரி செடி நட்டாவே நல்ல விலை விற்றுச்சுனாக்கா அவங்க நிறைய சம்பாதிச்சிடுறாங்க. கத்திரி செடி நட்டா, வெண்டை செடி நட்டால் கூட காசு வந்துடுது. காய்கறியில விஷயத்தில் வந்துடுது.
காய்கறி நல்லா நல்ல வருமானம் வருது.
காய்கறியில் நல்ல வருமானம் வருது. அதை கொள்முதல் ஆக்கி கொண்டு போய் விற்று காசு ஆக்கணும். சிட்டிக்கெலாம் இப்போ 4 மூட்டை கிடைக்குது காயின்னு வச்சுக்கோ. 4 பேர்த்துனாக்கா 4 5 20 மூட்டை வரும். அது மாதிரி அவங்க தினமும் போகக்கூடிய வண்டியில் போட்டு எடுத்து போய் ஒரு குறிப்பிட்ட செலவு போய் எங்களுக்கு கொடுத்தா கூட போதும். அப்படி கொடுத்தாக்கா எங்களுக்கு லாபம் கிடைக்கும். கஷ்டப்படுற காசு நமக்கு வந்துடும். கஷ்டப்படுற நம்ம நிலத்துலேயே தானே இருக்கணும்.
அது சரி.
அது காய் பறிக்கணும், அதுக்கு மருந்து அடிக்கணும், அதுக்கு மருந்து போடணும், தண்ணி பாய்ச்சணும். நிறைய ஒரு 2 ஏக்கரா பயிர் வைக்கிறது ஒன்று, அரை ஏக்கரா காய்கறி வச்சா போதுங்க.
போதும். ஆ.
அந்த அளவுக்கு வருமானம் வரும். இந்த மக்காச்சோளம் நட்டாங்கன்னாக்கா ஒரு அரை காணி இருந்தாக்கா 20,000 ரூபாய் விற்கும். அதே 2 முறை நட்டால் 40,000 ரூபாய் சம்பாதிச்சிடுவாங்க. ஆனால் மஞ்சள் வந்து அது 10 மாதம் காவல் இருந்து அது அது நோய் தாக்குதல் இல்லாத பார்த்து காப்பாற்றி அப்புறமா தான் அது 10 மாதம் பத்து தான் அது காசாகும். அதையும் வெட்டி அதை வேசி அதை பக்குவம் பண்ணி அவன் சம்சாரி கஷ்டப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்கள கேளுங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டாங்க.
சரி.
அதனால் நிறைய கஷ்டம். அதில் காய்கறியிலே வந்து நல்ல காசு.
இல்லை இருக்குது. இல்லை, பொதுவாக மஞ்சளை உங்களுக்கு அது தனி பயிரோட ஊடு பயிராக நிறைய பேர் போடுறாங்க.
ஊடு பயிர் தவிர வச்சுக்கிறாங்க பாரு, மக்காசோளம், இந்த இதை அகத்தி, காய்கறிலாம் நட்டுருப்பாங்க பாரு, ஒன்று ஒன்று இந்த ஆமணக்கு இது மாதிரி நட்டுவாங்க.
ஆமாம், இல்லை அதான் சொல்லேன், அது ஒரு பெரிய மெனக்கடல்.
அதில் வர கொஞ்சம் வருமானம் வரும். அதனால் எங்களுக்கு தேவை வந்து எங்களுக்கு மக்களுக்கு உதவியாக இருக்கணும். கவர்மெண்ட்டு எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும். காய்கறியை இந்த வழியில் இப்போ ஹைப்ரிடு கத்திரிக்காய்னாக்கா வேலூரில் விற்கல, ஆனால் அதே சென்னையில் விற்று போகுது.
ஓ ஓ.
சென்னையில் ஹைப்ரிடு வருது பாரு, அங்கே சென்னையில் விற்கிது, இங்கே விற்க மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம இங்கெல்லாம் வந்து நாட்டு காய் தான் பார்ப்பாங்க, முள் காய் அது மாதிரி கத்திரிக்காய் தான் பார்ப்பாங்க.
அதான் வேலூர்னாலே முள்ளு கத்திரிக்கான்பாங்க.
ஆமாம், முள் கத்திரிக்காய். அதே முருங்கைக்காய் சில நேரம் நிறைய காய்ச்சிடும், சில நேரம் காய்க்கிறது இல்லை. 4 மரம் வச்சுருந்தாவே அது ஒரு மரமே ஒரு 2000 ரூபாய்க்கு ஆகிடுங்க. 4 மரம் இருந்தாக்கா அது நான் ஒரு 10 ரூபாய்க்கு சம்பாதிச்சிருவாங்க. சில நேரங்களில் சில விஷயங்களில் காய்கறியில் நல்ல வருமானங்க. சிறுதானிய பொருளில் நல்ல வருமானம், சிறுதானியத்தில் வருமானம் வருது. நான் உங்களுக்கு குத்துற போகிறோம். சிறுதானியம், கேழ்வரகு, கம்பு இது மாதிரி இதெல்லாம் அதில் வருமானம் வருது.
இது மாதிரி காய்கறியில் வருமானம் வருது. நெல்லில் சில நெல் வளையுது, சில நெல் பொழிஞ்சு போடுது, அழிஞ்சு போடுது சில நெல்லுங்க. அதாவது சில போகத்தில் நிறைய ஃபுல்லாக நல்லா இருந்தாக்கா நல்லா காசு கிடைக்குது நெல்லில். சில நேரம் கெட்டு போகுது. அதெல்லாம் நிறைய நஷ்டப்படக்கூடிய பயிர்களாக இருக்குது.
நீங்கள் குறிப்பிட்டு உங்கள் இப்போ உங்கள் 74 வயசுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
எந்த பயிர் இந்த பகுதியில் நல்லா விளையுது சொல்ல முடியுமா?
எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த காலத்தில் சிறுதானிய பயிரில் வெங்காயம் வந்து 90 நாளுங்க. அதில் நல்ல காசு அந்த காலத்தில் சம்பாரிச்சாங்க. இப்போ அது நட்டாக்கா வரும், பில்லே எடுக்க முடியல, களையே எடுக்க முடியல.
ஓ.
அந்த வெங்காயத்தை அதை உற்பத்தியே பண்ண முடியல, அதை விட்டுட்டாங்க. இப்போ எல்லாமே இந்த மக்காச்சோளம் நட்டுறாங்க, களை வெட்டுறாங்க, ஏஐ போட்டாங்கனாக்கா வந்துடுது.
எதனால்? இல்லை, எதனால்? இல்லை, எதனால்?
நிறைய களை தாங்க விழுது. அதாவது மாட்டுங்களுக்கு புல்லு போடுறோம், அதில் கூடிய மாடு தின்ற விதைங்கள்லாம் வந்து நிலத்துல தான் முளைக்குது, சாணத்தில் தான் முளைச்சிது.
மாட்டு சாணத்து மூலமாக நிறையா வந்துடுதுங்க.
அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியல, அதை கட்டுப்படுத்த முடியல. அதெல்லாம் வெங்காயத்துக்கு எதுவும் இதெல்லாம் அடிக்க முடியாது. இந்த மருந்தெல்லாம் அடிச்சோமாக்கா அதுவும் போயிடும்.
மருந்து எல்லாம் அதுவும் போயிடும்.
அவ்வளோ நுட்பமான பயிர். அதில் நல்ல காசு அந்த நாளில் சம்பாரிச்சாங்க. இந்த நாளில் சம்பாதிக்க முடியல. காய்கறியில் கிடைக்குதுங்க. காய்கறிங்க ஒரு ஆள் இந்த ஆள் ஒரே துண்டு வச்சாருன்னா கூட அது எங்கன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிச்சு போடுறான். அது மாதிரி காய்கறியில் நிறைய வருமானம். அதை இன்றைக்கி விவசாயத்தில் வந்து இது வருஷமெல்லாம் காற்றுக்கணும். காய்கறியில் ஒரு துண்டு வச்சானா கூட செலவு போய் அவனுக்கு பாதி போயினா கூட பாதி கிடைக்கும், 50 ரூபா கிடைக்கும்.
இப்போ நிறைய பேர் நம்ம திரும்பியும் பாரம்பரிய விவசாயத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள்.
நம்ம தான் ஸ்டெப் எடுக்கணும், நம்மளே உழைக்கணும், நம்மளே பாடுபடணும்.
நம் ஆ ஆ ம்
அது எல்லாம் இப்போ நிலத்தை வந்து பக்குவப்படுத்திக்கணும்.
ம் ம்
நல்லா ஓட்டி அதை ஓட்டி சுத்தமாக பக்குவப்படுத்திக்கணும்.
ம்
மழை வந்துட்டு அழுத்தின்னு இருக்கும், அப்படியே பயிரிட்டால் வந்துடாது.
வராது. ஆ.
நல்லா ஓட்டி அது பக்குவமாக மண் பக்குவத்தை முதல்ல பண்ணணும்.
ம் ம் ம்
மண் பக்குவப்படினா தான் அதில் வந்து நம்ம வைக்கிற பயிர் வரும், இல்லைன்னா வராது.
ம் ம்
அதுக்கு தகுந்த லிமிட்டான உரம் போடணும். அதிகமாக போட்டாலும் வராது, ஒரு லிமிட்டாக போடணும். மண் பக்குவம் முதல்ல முக்கியம்.
ம்
விவசாயி வந்து நல்லா ஓட்டி தலை தலைன்னு ஆக்கி சுத்தமாக வச்சுருந்தாக்கா மறுபடியும் ஒரு பயிர் போட்டால் வரும். அப்படி தான் இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தரும் பண்ணின்னு இருக்கிறாங்க.
பண்ணிட்டுருக்காங்க. திரும்ப மாறிட்டு வர்றாங்க, மாறிட்டு வராங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கின்னு வராங்க. சிறுதானிய பயிரெலாம் வைக்கிறாங்களே இப்போ.
சரி சரி சரி.
இதுக்கு முன்னே தான் அப்படி அப்படியே விட்டாங்க, நெல் பார்த்துருந்தாங்க, நெல்லெல்லாம் போட்டுடுறாங்க மொத்தம்.
இல்லை, அதான் மக்களே மாறி வர்றாங்க. ஆ சரி சரி.
மாறுறாங்க எல்லாம் சிறுதானிய பயிர் பழைய உணவுக்கே போகிறாங்க.
அதான் இல்லை. ஆ ம்
கூழ், களி, சோறு, ஒரு வேளை சோறு சாப்பிட்றது, அது மாதிரி வழிக்கு வராங்க எல்லாம்.
ம் ம்
பெரும்பாலும் ஒரு 95% 90% கூழ் களிக்கு போகுது ஜனம் இப்போ இருக்கிற நோய்க்கு.
ஆ இல்லை. ஆ ஆ இல்லை, நோய் வந்ததுனால போகிறாங்களா?
புரியுதுங்களா? நோய் இல்லை, ஏற்கனவே ஆரோக்கியம் கெட்டு போனாக்கா உடனே அவங்களே மாற்றிக்கிறாங்க சாப்பாடு.
மாற்றிக்கிட்டாங்க. சரி சரி
உடம்பு வந்து ஆரோக்கியம் கெட்டு போகுதில்ல, அவங்களே மாற்றிக்கிறாங்க உணவுலாம்.
சரி சரி
உணவுலாம் இப்போல்லாம் மாற்றுறாங்க, நம்மளாம் சொல்ல தேவையில்ல.
சரி சரி.
அது மாதிரி சொல்லு.
நீங்கள் பொதுவாக உங்கள் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உங்கள் உணவு என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
காலையில் வீட்டில் களி கிளறுவாங்க.
ம்
ஒரு வேளை சாப்பிட்டேனாக்கா அதோட சரி.
ம்
மதியத்தில் அங்கே போகிற இடம் ஏன்னா சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிடுவேன்.
ம்
நைட்டில் வந்தால் ரொட்டி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன்.
ம்
இல்லைன்னா சோறு போட்டாங்கன்னா கூட சாப்பிட்ருவேன். ஒரு நாள் என்னையோ ஒரு நாளைக்கு தான் சோறு சாப்பிடுவேன்.
ம்.
பெரும்பாலும் அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
சரி சரி.
பெரும்பாலும் சோறு எல்லாம் அதிகம் சாப்பிட மாட்டேன். ஒரு வேளை சாப்பிடுவேன்.
ஆரோக்கியமாக இருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு எந்த நோய்?
74 வயசுலேயே பிபி இருக்குது.
ஆ.
72 வயசில் வந்துச்சு.
ஏன் பிபி இருந்துச்சு?
கத்துறமே என்ன, 10 பேரை மேய்க்கிறோன்னாக்கா கம்பி வேலையில் 10 பேராக கூட கத்த என்ன சார் ஆகும்?
ஆ. ம்.
10 பேராக கூட கத்தி கத்தி பெரிய பெரிய கலெக்டர் ஆஃபீஸெலாம் நாங்கள் தான் கட்டினோம் கம்பியை.
ஓ ஓ, அதனால வந்துட்டோ?
அதனாலே நான் அரக்கோணம் நேவல் ஏர் ஸ்டேஷன் நாங்கள் தான் போய் வேலை செஞ்சோம்.
சரி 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 சரி.
கோயம்பேடு மார்க்கெட்டும் நாங்கள் தான் கட்டினோம்.
ஓ, அப்படியா? சரி
800 அத்திப்பட்டு அனல் மின்சாரத்துக்கு நான் போய் 60-70 அடி ஆயத்துலேருந்து காங்கிரீட் போட்டுன்னு வந்தோம்.
சரி சரி, நல்லது. சரி.
அந்த அளவுக்கு வேலை செஞ்சோம்.
இல்லை, அதே நேரத்தில் அதாவது நீங்கள் விவசாயத்தையும் பண்ணிக்கிட்டு அதையும் பண்ணுறீங்க.
போவேன், வேலைக்கு போவேன்.
சரி, இப்போ உங்கள் குடும்பத்தில் இப்போ அடுத்து உங்கள் பிள்ளைங்க யாரெல்லாம், உங்கள் பொண்ணு சொன்னீங்களா, அவங்களும் விவசாயம் பண்ணுறாங்களா?
விவசாயம் நான் போவேன். எங்கள் பொண்ணு பார்த்துக்குவாங்க, எங்கள் ஒய்ஃப் பார்த்துக்குவோம்.
பார்த்துக்கிட்றாங்க.
எங்கள் பையனும் சில சமயங்களில் பார்ப்பான், வற்புறுத்தினா பார்ப்பான்.
பார்ப்போம். ம் ம்.
இல்லைனாக்கா அவன் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பான், வேலைக்கு போயிடுவான்.
அவர் என்ன பண்ணுறாரு? வேறு வேலை பார்க்காரா?
வேலைக்கு கம்மி வேலைக்கு போயிடுவான்.
ஓ, சரி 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 சரி.
அவனும் நாங்கள் தான் வேலை செய்கிறோம்.
நல்லதுய்யா, ரொம்ப சந்தோஷம். உங்களை ஏதாவது ஒரு ஒரு அதாவது இப்போ நீங்கள் 74 வயசுன்னு சொன்னீங்க.
ஆ ம் ஆமாம்,
நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது, நிறைய ஆதங்கம் இருக்குது.
சொல்லுங்கள்.
நம்ம என்னென்னா, நம்ம அரசாங்கத்தை குறை சொல்லிகிட்டு இருக்காம நம்மளும் மாறணும். இல்லை இல்லை, அதாவது நீங்கள் சொல்லுறது
அரசாங்கத்துக்கு எங்களுக்கு வருவாங்களான்னு பார்க்குறோம். அவங்கள கூட்டாளியாக வச்சுக்கிறதுக்கு பார்க்குறோம்.
இல்லையா, இல்லை நீங்கள் சொல்லுறது கரெக்ட், நீங்கள் சொல்கிறது சரிதான்.
ஆ
அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கேட்கலாம், அதாவது இந்த மாதிரி செய்யுங்கன்னு கேட்கலாம், நம்மளும் மாறணும். இப்போ நீங்கள் சொன்னீங்களா, பாரம்பரிய விவசாயத்துக்கு நாங்களும் மாறிட்டு வரோம், நிலத்தை பண்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க, புரியுதா?
சரி,
அப்படிங்கும்போது நம்மள்ட்டே மாற்றம் வரணும். நம்ம மற்றவங்களை குறை, இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு ஆள் இல்லை. நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இன்னொரு விவசாயி பேசும்போது சொன்னாங்களா, ஆள் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? ஏன் ஆ அப்படி சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி நம்மகிட்டே மாற்றம் வரணும்.
மாற்று ஆள் போய் செய்வோம், அவங்க வந்து நமக்கு செய்வாங்க. அது மாதிரி செய்கிறோம். அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்துக்கிறோம்.
நம்ம மற்றவங்களே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அது சொல்ல வரேன்.
அது மாதிரி குறை சொல்லலை நான்.
அதுதான் சொல்ல வரேன்.
அவங்க வந்து எங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னா போதும்.
சரி, செய்வாங்க.
சில நேரங்களில் வந்து கருத்து சொன்னாங்கன்னா போதும்.
அதாவது அதான்யா, நீங்கள் அப்படி இல்லைன்னா ஒரு மேலதிகாரிகளவே பார்க்கணும். நீங்கள் ஒரு முறை இருக்குது, இப்போ அந்த கீழதிகாரிகள் செய்யலைன்னா அதுக்கு மேலதிகாரிகளவே பார்க்கணும். இந்த மாதிரி நாங்கள் எத்தனையோட சொல்லியாச்சு, கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் பேசலாம், புரியுதா?
ம் ம்
அந்த பாரம்பரிய விவசாயத்துக்கு நோக்கி வரணும். அந்த நெல் ரகங்கள்லாம் கூட உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு
நெல் ரகங்கள்லாம் இப்போ இருக்கிற ரகங்களே அந்த காலத்தில் நாங்கள் பார்க்கல.
ஆ ஆ
அந்த காலத்தில் அந்த அரிசி பாக்கெட்டில் போட்டுக்கின்னு 4 வாயில் போட்டாவே பசி அடங்கிடும்.
ஆ. ஓ ஓ.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அரிசி. இப்போல்லாம் வாயில் போட முடியாது.
ஏதாவது 2-3 அரிசி பேர் சொல்லுங்களேன்.
அந்த காலத்துலையா 60 கூட சம்பா, கிச்சிலி சம்பா புய்திலே வச்சுட்டா வந்துடும்.
ஆ. ம் ம். ஓ ஓ.
அது மாதிரி நெல் தான் இருந்தது அந்த காலத்தில்.
இல்லை, அப்போல்லாம் நான் நீங்கள் சொல்றீங்களா, அந்த நெல் தானாக போட்டாலே வருதுன்னு சொன்னீங்க. ஏன் எப்படி வந்துச்சு அதெல்லாம்?
அதில் மழை காலத்தில் வச்சிடுவாங்க, அது பாட்டுக்கு வந்துடும்.
ஆ, அப்போ இப்பவும் பண்ண வேண்டியது தானே? இல்லை.
அது அந்த அளவுக்கு அப்போ மேலேயே ஊற்று இருந்தது.
ஆ.
இப்போல்லாம் போர் போட்டு எங்கேயோ போயிடுச்சு. ஊற்று தண்ணிலாம் மேலே உள்ளே போயிடுச்சு.
அது யாரோட தப்பு?
எல்லாம் நம்முடைய வேலை தான், நம்ம தப்பு தான்.
யாரோட தப்பு? ஆ, அப்போ அதை உணர்ந்துக்கணும் நீங்கள்.
அது தெரியும்.
அதாவது நம்மகிட்டையும் தப்பு இருக்குங்கிறத உணர்ந்துக்கிடணும்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம மற்றவங்களே குறை சொல்லிகிட்டு இருக்காம அந்த மாதிரி உணர்ந்துட்டோம்னா நல்லது. நீங்கள் உங்களோட பேச்சில் அதாவது மற்றவங்கள சொன்னால் கூட எங்கிட்டையும் தப்பு இருக்குங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க.
விவசாயிகிட்டே தப்பு இருக்குது.
ஆ, சரி, நல்லது.
இப்போல்லாம் 200 அடி 300 அடி போடுறாங்க, உள்ளே போயிடுச்சு தண்ணி.
ம் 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 ம்.
நமக்கு எங்கேருந்து மேலே கிடைக்கும்?
அதான் அதான்
அதான் தண்ணி கீழே போக போக அதனுடைய தண்ணியினுடைய டேஸ்ட்டே மாறிடுது.
மாறி போயிடுது.
அது வேறு மாதிரி ஆயிடுது. இப்போ தண்ணி வந்து நல்லா உப்பு தண்ணி ஆகிடுது. எத்தனையோ இருக்குது.
நல்லது நல்லது. சரியா, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில்.
சரி, ரொம்ப நல்லதுங்க.
நன்றி நன்றி.
கிஎஸ்எம்ட்டுங்க நாங்கள் எங்கள் விவசாயி வந்து ஒரு ஏக்கராவில் 12 மூட்டை மஞ்சள் அதில் நடுறதுக்கு வருது. அந்த கொள்முதல் நடுறது கூட எடுக்க முடியல இப்போது. அந்த அளவுக்கு வந்து ரேட்டு கம்மியாக போகுது. இப்போ இந்த 2 வருஷமாக தான் ரேட்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் ரேட்டு கிடையாது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே இருந்துச்சு, 5 வருஷத்துக்கு நாண்டு வந்து ரேட்டு கிடையாது. அப்படி இருக்க சொல்ல வந்து விவசாயிங்களுக்கு இந்த ஆளுங்க கூலி, இந்த ஏஐ சிகத்து இதெல்லாம் வந்து ரொம்ப நஷ்டத்தில் போயிருந்துச்சு. இப்போ இந்த 2 வருஷமாக கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்த ஒரு வருஷமாக அப்படி இருக்க சொல்ல போய் கொஞ்சபட்சம் ஒரு 5,000த்துக்கு விற்றுச்சுனாக்கா எங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்படி இருக்க சொல்ல போய் இப்போ மஞ்சள் வந்து ஒரு மூட்டையை 4,000த்துக்கு கொடுத்து வாங்கி நடுறோம் ஒரு ஏக்கராவுக்கு. அது கொஞ்சபட்சம் ஒரு 200-300 மூட்டைக்கு வீயுது. அதுக்கு முன்னே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் வல்லாமல் கொஞ்சம் கூட்டி விற்றுச்சு, கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. இப்போ வந்து நோவு தாங்கிடுது. அதில் வந்து வல்லாமல் கம்மியாக இருக்குது. ஆளுங்க கூலி அதிகமாகிடுது, மெந்து கூலி மெந்து வந்து அதிகமாகிடுது, ரசாயன உரம் அதிகமாகிடுது. அதில் வந்து இப்போ விவசாயிகளுக்கு எதுவும் கட்டுப்படி ஆகலை. அதனால் வந்து எங்களுக்கு இந்த ரேட்டு 5,000த்துக்கு விற்றாவே எங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். 8 மாதம் பயிர் தான் இது மஞ்சள். அது வந்து விவசாயிங்க வந்து நிறைய பேர் நடுவாங்க எங்கள் ஏரியாவில். ராயவேலூர் எங்கள் ஏரியா. ராயவேலூர் வந்து இப்போ அக்கம் பக்கங்கள்லாம் நடுவாங்க நிறையா. அந்த மஞ்சள் வேய்ச்சி எத்தாந்து நம்மளது மிஷின் கலங்குது, மிஷின் பாலிஷ் மில்லு. அந்த அந்த அழுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து அந்த சுத்தம் பண்ணி இங்கேருந்து ஈரோடு போவோம். ஈரோடு போச்சுனாக்கா அங்கே போய் முதல் தரம் ரெண்டாவது தரம்னு பார்த்து விற்பனை ஆகும். அப்படி விற்க சொல்ல வந்து எங்களுது எங்கள் சரக்கு தான், ராயவேலூர் சரக்கு தான் எங்களுது ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பராக இருக்கும் ஈரோட்டில். ஆனால் வந்து அந்தியூர் சரக்கு, கர்நாடகா சரக்கெல்லாம் வந்து பச்சை வெட்டு. அந்த பச்சை வெட்டு சரக்கெல்லாம் அது வந்து அவ்வளோ எடுக்காது. எங்கள் ராயவேலூர் சரக்கு தான் வந்து நீங்கள் நல்லாயிருக்கும். கலரு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் கலரு. ஒரு ஏக்கராவுக்கு அது நடுவு வந்து 12 மூட்டைக்கு ஆகுதுங்க. 12 மூட்டைக்கு வந்து அது நல்லா இருந்துச்சுனாக்கா வந்து ஒரு 300 மூட்டைக்கு 750 மூட்டைக்கு கொஞ்சம் அந்த மீடியமான அது வல்லாம அது அதில் வந்து ரசாயன உரம் ரேட்டு ஏறி போச்சு, ஆளுங்க கூலி ரேட்டு ஏறி போச்சு. அதனால் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிக்குதுங்க. அதனால் இந்த ரேட்டு விற்றவே எங்களுக்கு 5000 விற்றவே மஞ்சளுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆள் கூலி போக எங்களுக்கு அது அந்த 5000 விற்றாக்க ஆள் கூலி போக எங்கள் கூலினா அதில் கட்டுப்படி ஆகும். அதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த விலை வந்து தொடர்ந்து அப்படியே ரெகுலராக போயிடுச்சுனாக்கா எங்களுக்கு விவசாயிங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. இல்லைனாக்கா வந்து ஆளுங்களுக்கும் குத்துக்க முடியாது, மெந்து ரசாயன உரம் வரத்துக்கும் முடியாது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து கூட்டி கொஞ்சம் ஒரு ஏக்கராவுக்கு வந்து இன்றைக்கி வந்து 20 மூட்டை வரும், இன்றைக்கி 10 மூட்டை வரும், 15 மூட்டை வரும். அது வந்து வல்லா மூட்டைங்க. அது அந்த ஏக்கராவில் வல்லா மூட்டை எங்கள் சுற்று வட்டாரத்தில் மஞ்சள் எல்லாம் வந்து நிறைய நடுவாங்க. இந்த ரேட்டு கம்மியாக போகவே எல்லாரும் விட்டாங்க. இந்த 5000த்துக்கு போச்சுன்னா கூட எல்லாருமே நடுவாங்க. ஆனால் இந்த எங்கள் ஏரியா மஞ்சள் தான் வந்து ராயவேலூர் மஞ்சள் தான் வந்து நல்லாயிருக்கும் கலரில். அதனால் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட்டி போனால் தாங்க நல்லாயிருக்கும். அப்படின்னு சொல்ல போய் விவசாயிங்களுக்கு எல்லாம் இந்த அனுகூலம் இல்லைங்க. எப்படின்னாக்கா வந்து அந்த ரேட்டு கம்மியாக போகவே அனுகூலம் இல்லைங்க. கூலி ஆளுக்கும் ரசன உரத்துக்கு கொடுக்கறது தான் சரியாக இருக்கிறதுக்காண்டி விவசாயிங்களுக்கு அனுகூலம் இல்லாத போயிடுது. வெளிநாடு போச்சுனாக்கா விவசாயிங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் நன்மையாக இருக்கும். வெளிநாடு போகலனாக்கா இங்கேயே சுற்று வட்டாரமே எவ்வளோ நாளைக்கு இந்த சாம்பாருக்கு தான் இந்த மஞ்சள் உபயோகம் ஆகுது. அப்படின்னு சொல்ல போய் அந்த ரோக்கில் எவ்வளோ மஞ்சள் அழிக்க முடியும்? ஆனால் வெளியே போயிடுச்சுனாக்கா மஞ்சள் இல்லைங்க எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வெள்ளாமை வந்து கூட்டி வரும். அது போன ரேட்டு கொஞ்சம் ரேட்டாக இருக்கும், கொஞ்சம் சுமாராக இருக்கும், கட்டுப்படி ஆகும். இப்போ விற்கிற விலைக்கு வந்து ஆளுங்க கூலி, மெந்து கூலி, ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இப்படியெல்லாம் எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தாக்கா அதனால் மஞ்சள் நடத்து நிறைய பேர் விட்டாங்க. நாங்கள் ஒரு ஏக்கரா வைப்போம், 2 ஏக்கரா வைப்போம், அதுக்கேற்ற மாதிரி மெந்து வைப்போம், அதுக்கேற்ற மாதிரி வல்லாமல் வளையும். வல்லாமல் வளையாது கூட போயிடும், நோவாயிடும். மழைக்கு தண்ணி வந்துச்சுன்னா நோவாயிடும். அப்படின்னு சொல்ல போய் மானம் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் திட்டமாக இருந்துச்சுனாக்கா மஞ்சள் வெள்ளாம்பு நல்லாயிருக்கும். அதனால் வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சுனாக்கா சொத்தப்பட்டுவிடும், நோவாயிடும். இயற்கை அப்போ கூட கொஞ்சம் ரசாயன உரம் கலந்தால் தாங்க அந்த இயற்கை உரத்தில் கொஞ்சம் அது கொஞ்சம் பெய்து கொஞ்சம் ஏந்து வரும். இயற்கை உரத்தில் கூட ரசாயன உரம் கலந்தால் தான் கொஞ்சம் பயிர் கொஞ்சம் நெகிட்டி வரும், இல்லைனாக்கா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ரசாயன உரத்தில் இயற்கை உரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரசாயன உரத்தில் அந்த இயற்கை உரோட சேர்த்து போட்டால் தாங்க மஞ்சள் கொஞ்சம் வெள்ளாமல் வரும். மாட்டு எருவு, அதெல்லாம் வந்து அப்படியே அந்த தயிர் சத்து, அது போனால் வந்து அந்த சாம்பல் இதெல்லாம் வந்து கலந்து போட்டு வல்லாமல் நட்டால் தான் அவங்களுக்கு எத்தையோ வந்து ஃபீல்டில் கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கேற்ற மாதிரி சலுப்பு போக கொஞ்சம் எதுனா கொஞ்சம் கிடைக்கும். அது இந்த இப்போ 2 வருஷமாக ரொம்ப மோசமாக, 5 10 15 வருஷமாக ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க. அதனால் ஃபீல்டு யாருமே நடாது விட்டாங்க. இப்போ தாங்க நட்டுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து மஞ்சள் அறுவடை ஆகிட்டு போனால அதுக்கு மேலிட்டு வந்து வாழை செடி வைப்போம். வாழை செடி வந்து ஒரு 8-9 மாதம் பயிர். அதில் வந்து எங்களுக்கு வந்து வல்லாமல் வந்து அதிலும் வந்து நெசல் தான் இப்போ போய்ங்குது. ஒரு ரேட்டு இல்லை. ரேட்டு இருந்தாக்கா அது வந்து விவசாயிங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கும். ரேட்டு இல்லாத கூட ரேட்டு கம்மியாக போயிடுது. அதில் விவசாயிங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. அதுலேயும் வாழை செடியிலையும் வல்லாமல் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து கிடையாது. அதில் ஊர் பயிர் போடுவோம். மஞ்சாவில் ஊர் பயிர் போடுவோம். மக்காசோளம் அது ஒரு 70 நாள் பயிர். அதில் எதுனா ஒன்று கொஞ்சம் கிடைக்கும். அது வந்துச்சுனாக்கா அது கூலி ஆளுக்கு அது சரி கட்டும். வாழை வந்து அதான் மஞ்சள் வெட்டிட்டு பின்னால் தான் வாழை போடுவோம். வாழை போட்டு அது ஒரு 8-9 மாதத்தில் தார் வந்து அது விற்பனை போகும். விற்பனை போக சொல்ல கூட விவசாயிங்கக்கிட்ட இருந்து கொள்முதல் வாங்கி போகிறாங்க. ரேட்டு அண்ணாத்திக்கு வாங்குறாங்க. அதுக்கு மேல்ட்டு வந்து ரேட்டு கம்மியாக போகுது. அதுதாங்க பாதிப்பு விவசாயிங்களுக்கு. எல்லாமே பாதிப்புங்க விவசாயியில். களை வந்து 7-8 களை ஆகி போகுது. அது வாழை செடிக்கு மெந்து உரம் போடுறோம். அது எல்லாமே அது ஏற்று போடுறது கைக்கு எடுக்க முடியல. அது ஏற்பாடு பண்ணி கவர்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி வெளியே அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணாக்கா ரேட்டு விவசாயிலே ரேட்டு போகும். அப்போ தான் விவசாயிங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இல்லைனாக்கா விவசாயிங்க எல்லாமே மஞ்சள் விட்டாங்க. விட்டுட்டு தான் இப்போ தான் நட்டுக்கிறாங்க. இந்த விஷயத்தில் போன தாட்டி எல்லாமே விற்பனையில் விட்டாங்க எல்லாம். அது நஷ்டத்தில் ஆகுதுன்னு. அப்படி இல்லைன்னா வந்து இந்த விஷயத்தில் அங்கங்கே 4000 கொடுத்து வாங்கி நட்டுக்கிறாங்க. அது என்ன ஃபீல்டில் என்ன அப்புறம் என்ன ஆக போகுது, என்ன வரப்போகுது கைக்கு தெரியல. மழை பெஞ்சுனாக்கா மஞ்சள் வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா அது வந்து நோவு பட்டுது, எடுக்க முடியல. அது அந்த நோவாயிடுது. அப்படின்னு சொல்ல போய் விவசாயிகள் எல்லாருக்குமே எல்லாமே பாதி வேறு பயிர் வைக்கிறதுக்கு அதுதாங்க எங்கள் மண்ணுக்கு அது வைக்க முடியுது. அதை அதான் செய்ய முடியுது. மக்காசோளத்தில் கூடங்க சின்ன பயிர்லேயே வந்து முளைச்சி வந்த உடனே பூச்சி தாக்குது. பூச்சி தாக்கின உடனே மெந்து அடிக்கிறோம். மெந்து அடித்த உடனே உடனே வந்து ஒரு 10-15 நாளில் கொஞ்சம் தெளியுது. அப்புறம் திருப்பின்னு அட்டாக் ஆகுது. அட்டாக் ஆகி திருப்பின்னு வந்து மெந்து அடிக்கிறோம். மெந்து அடித்து அதுக்கு அந்த சலுப்பாடுறதுக்கு அது விற்கிறதுக்கும் அதுக்கும் கூட வரலைங்க. அது அந்த அளவுக்கு ஃபால்ட்டாக விவசாயியில் ரொம்ப பேஜாராகுது.